ஆனா என்னை மன்னிச்சிடுங்க. முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. நான் சத்தியமா இந்த நேரத்துல நான் உங்க பக்கத்துல இருந்து உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
அதுவும் இல்லாமல் மதுரைக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்காத மீனாவில். ஏன்னா மதுரைக்காரங்க பயங்கரமான ஆள். உக்காரி விரோதி வீடு விரோதி வீட்டுக்கு நல்ல விஷயத்துக்கு கூட போக மாட்டாங்க. ஆனால் விரோதி யார் இறந்துட்டாங்கனாலும் போய் மாலையை போட்டு வந்து மன்னிச்சுங்க, நான் செஞ்ச தவறுக்குன்னு கேட்டு வரவங்க. நீ ஒரு மனுஷன் தானா? ஐயா விஜயகாந்த் ஐயா காலம் ஆயிட்டாரு, உனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, சின்ன கவுண்டரில் கொடுத்தாரு. போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல் உன் கதையெல்லாம் தெரியும் இங்கேருந்து போனதெல்லாம். அப்போ போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல் போனவன் பதினொன்று பதினஞ்சு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தவர் விஜயகாந்த் ஐயா. உனக்கு தின்னதை மறந்துடாங்களா எவனா இருந்தாலும். நாங்களாம் களி தின்னதை இன்ன வரைக்கும் மறக்கலாம், சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, வடிவேலு ஐயாவை பலவடியை மீண்டும் நீங்கள் காமெடி நடிகராக போடுங்க, என்னையத்தானே வஞ்சாரு, வஞ்சா வஞ்சிட்டு போட்டா அப்படின்னு சொன்ன ஆள். நல்ல மனுஷன், ஒழுக்கமாக போ.